ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போக்கூழால் தோன்று மடி. பேதை படுக்கும் இழவு அறிவை அகற்றும் ஆகலுற்ற கடை. நுண்ணிய நூல்பல கற்பினும் மற்றுதேன் உண்மை அறிவே மிகும். இருவேறு உலகத் தியற்கை திருவேறு தெள்ளிய ராதலும் வேறு. நல்லவை யல்லாத் தீயவாந் தீயவும் நல்லவாஞ் செல்வஞ் செயக்கு. தமிழா தமிழ் பேசு புலனம் நடத்தும் குறள் பேசும் குரல் நிகழ்வின் நிரந்தர நடுவர் திருமதி ஓ அமுதா முருகையன் அம்மா அவர்களுக்கும், என்னுடன் பயணிக்கும் இனிமையான தமிழ் உறவுகளுக்கும், புலனத்தின் கண்காணிப்பு நெறியாளராக தொடர்ந்து பயணிக்கும் உயர்திரு SRK Jafar Sadiq ஐயா அவர்களுக்கும், உயர்திரு விக்டர் அலஞ்சி ஜான்சன் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது திண்டுக்கல் முனைவர் ஆ சுசீலா மேரி. இன்றைய குறள் பேசும் குரல் நிகழ்வின் காணொலி பதிவு. நன்றி, வணக்கம்.